பள்ளிவாசலுடைய தொடர்புகள் இல்லாததால் சில சமயம் முஸ்லீம்களுடைய ஈமான் குறையலாம். உலமாக்கள் இதுக்கு 5 வழிகளை சொல்லித் தருகிறார்கள். எந்த பிரச்சினை வந்தாலும் நீங்கள் ஒரு மலையடிவாரத்தில் ஆடுகளோடு இருந்தாலும் அல்லது காட்டுக்குத்தான் போய் நீங்கள் வாழ்கிறீர்கள் என்று வைத்துக் கொள்ளுங்கள், எப்படியான சோதனைகள் இருந்தாலும் இந்த 5 விடயத்தையும் கடைபிடிப்பதால் உங்களுடைய உள்ளம் உறுதியாக இருக்கும். இதில் சகோதர சகோதரிகளே, முதலாவதுதான் எங்களுடைய குர்ஆன். இந்த குர்ஆனை காலை மாலை ஓத வேண்டும், கருத்து விளங்கி ஓத வேண்டும், அல்லாஹுடத்தில் கண்ணீர் வடித்து ஓத வேண்டும். இந்த குர்ஆனுடைய ஒவ்வொரு வசனங்களையும், உதாரணமாக மக்ரிபுக்கு பிறகு சூரத்துல் முல்கை ஓதுகின்றோம், சூரத்து சஜிதாவை ஓதுகின்றோம், சூரத்துல் வாக்கியாவை ஓதுகின்றோம், சூரத்து துஹானை ஓதுகின்றோம். குறைந்த அளவு கருத்து விளங்கி இந்த குர்ஆனை ஓத வேண்டும். சுபகுக்கு பிறகு சூரா யாசீனை ஓதுகின்றோம், இதனுடைய கருத்தை விளங்கி ஓத வேண்டும். ஏன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே தெளிவுபடுத்தியிருக்கின்றான், யார் குர்ஆனோடு இருப்பார்களோ அவர்களுடைய கல்புகளை அல்லாஹ் உறுதிப்படுத்துவார். யார் குர்ஆனோடு இருப்பார்களோ அவருடைய கல்புகளை அல்லாஹ் நபி அவர்களை பார்த்து கதாலிக லினுசப்பித பிஹி ஃபுஆதக், அல்லாஹ் சொல்கிறான், நபியே உங்களோட உள்ளத்தை உறுதிப்படுத்துவதற்காக இந்த குர்ஆனை இறக்கினோம். இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்மில் கிடையாது, ஆனால் குர்ஆன் இருக்கிறது. நல்ல விடுமுறை காலம் இது. இந்த விடுமுறை காலத்தை குர்ஆனை ஓதுவதில் பயன்படுத்த வேண்டும். குர்ஆனை ஓத ஓத உள்ளம் உறுதியடையும். தமீமுத்தாரி ரலியல்லாஹு அன்ஹு ஒரு இரவு இஷாவுக்கு பிறகு அம் ஹஸிபல்லதீன ஜிதரஹு ஸய்யிஆத் என்ற சூரத்துல் ஜாசியாவுடைய ஆயத்தை சுபகு வரை மீட்டி மீட்டி ஓதினார்கள்.
நீங்கள் கேட்கலாம், எங்களுக்கு குர்ஆன் பாடம் இல்லையே. ஒரு ஆயத், அம் ஹஸிபல்லதீன ஜிதரஹு ஸய்யிஆத் கல்லதீன ஆமனு வஅமிலு ஸாலிஹாத் சவாஅம் மஹ்யாஹும் வமமாத்துஹும் சாஅ மா யஹ்குமூன். பாவம் செய்தவர்களும் ஈமான் கொண்டு சாலிஹான அமல் செய்தவர்களும் சமமானவர்களா? இந்த ஆயத்தை எப்போ ஓதுறாங்க? இஷாவுக்கு பிறகு ஓத ஆரம்பித்தார்கள். சுபகு வரை திருப்பி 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 மீட்டி மீட்டி ஓதிக்கொண்டே இருந்தார்கள். எவ்வளோ பாடமோ அந்த குர்ஆனை மீட்டி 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 ஓதும் பொழுது உள்ளம் உறுதி அடையும். இது முதலாவது அம்சம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்வளோ சோதனைகளுக்கு முகம் கொடுத்தார்கள், எவ்வளோ பிரச்சனைகளுக்கு முகம் கொடுத்தார்கள். கிட்டத்தட்ட 3 ஆண்டுகள் ஷாப் அபி தாலிப் என்ற கணவாயில் குடும்பத்தோடு அடைக்கப்பட்டார்கள். எது எப்படி இருந்த பொழுதும் இந்த குர்ஆனுடைய வசனங்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய உள்ளத்தை உறுதிப்படுத்தியது, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய கல்வை உறுதிப்படுத்தியது. இது முதலாவது அம்சம். குர்ஆனை நீங்க கையில் எடுக்கலையா, வாழ்க்கையில் முதல் நஷ்டம் அதுதான். நீ எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் சரி. இன்று உள்ள பெரிய பிரச்சனை என்னண்டா, எல்லா மார்க்கமும் வந்துட்டு வாழ்க்கையில குர்ஆன் மட்டும் தெரியாது. எவ்வளோ பகடியான விடயம் இது. சொல்றார், நான் பெரிய தீன்தாரி, நான் பெரிய மார்க்கம். என்ன மார்க்கம் உங்களுக்கு தெரியும்? குர்ஆன் தெரியாமல். குர்ஆன் தெரியாமல் உங்களுக்கு மார்க்கம் தெரியும் என்றால் இதை யாரிடம் போய் சொல்லுவது? மார்க்கத்துடைய முதல் தூணே குர்ஆன், மார்க்கத்துடைய முதல் அம்சமே குர்ஆன். எனக்கு சூரத்துல் லைல் தெரியுமா? சூரத்துல் ஷம்ஸ் தெரியுமா? சூரத்துல் பலத் தெரியுமா? சூரத்துல் லுஹா தெரியுமா? சூரத்துல் காஃபிரூன் தெரியுமா? ஒன்றுமே தெரியா. ஆனா ஷைத்தான் அவருக்கு கற்பனையில போட்டிருக்கிறார் என்ன தெரியுமா? நான் தீன்தாரி, நான் மார்க்கமுடையவன். யார் சொல்லி தந்த மார்க்கம் இது? கண்ணியமிக்க சகோதரர்களே, முதல் அம்சம் குர்ஆன். எவ்வளோ பெரிய ஃபித்னா வந்தாலும் குர்ஆன ஓத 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 கல்புறுதி அடையும். முதலாவது அம்சம். இரண்டாவது அம்சம் தான் துஆ.
அதுவும் என்ன துவா? அல்லாஹும்ம சப்பித் கல்பி அலா தீனிக். யா அல்லாஹ், என்னுடைய கல்பை தீனிலே உறுதியாக்குவாயாக. முதல் அம்சம் குர்ஆன், இரண்டாவது அம்சம் துஆ. என்ன துஆ கேட்கணும் அல்லாஹ் இடத்துல? அல்லாஹும்ம சப்பித் கல்பி அலா தீனிக். யா அல்லாஹ், என்னுடைய கல்பை மார்க்கத்திலே உறுதிப்படுத்துவாயாக. சேத்துல நாட்டின கம்பு மாதிரி ஆயிடப்படாது. காத்தடிக்கிற பக்கமெல்லாம் வளைகிறது. இது கல்பு வளையக்கூடாது. அல்லாஹ்விடத்துல துஆ கேட்கணும். யா அல்லாஹ், அல்லாஹும்ம சப்பித் கல்பி அலா தீனிக். யா அல்லாஹ், என்னுடைய கல்பை மார்க்கத்திலே உறுதிப்படுத்துவாயாக. உறுதியான மார்க்கம் தான். அதிலையும் ஃபர்துகள் ஆக முக்கியம். ஃபர்துகள் ஆக முக்கியம். பள்ளிதான் மூடி இருக்குது என்பதற்காக 8 மணி வரையும் தூங்குறது அல்ல. உண்மையான மார்க்கம் உள்ளவர்களுக்கு தொழுகை தவறாது. வீடுகளிலாவது தஹஜ்ஜத் எழும்ப வேண்டும். வீடுகளில் பிள்ளைகளை வைத்து சுபஹுடைய ஜமாத் நடத்த வேண்டும். உறுதியான ஈமானுடையவர்களுக்கு சுபஹ் நேரம் தூக்கம் போகாது. சில முஸ்லிம் ஊர்களை பார்க்கும் பொழுது மயானமாக இருக்கு. எப்படி மையத்தூடுகள் இருக்குமோ, மையத்துகள் அடக்கின மயானம். சுபகு நேரம் வெளியிறங்கி பாருங்க ஊருகளை. ஊருக்கு பேர் முஸ்லிம் ஊர், ஆனா மயானம், மையத்துகள் தூங்குது. 8 மணி, 9 மணி, 10 மணி. எங்க அல்லாட உதவி இறங்க போகுது? ஒரு நாளும் இறங்காது. நீ ஒன்றும் யோசிக்காது, நாங்க முஸ்லீம்கள், எங்களை போட்டு அல்லாஹ் இப்படி கஷ்டப்படுத்துறானா, இதுக்கு மேல கஷ்டப்படுத்துவா நீங்க தொழுகையை விட்டா. தொழாத உங்களுடைய முசீபத் முழு ஊருக்கும் அடிக்கும். ஜகாத் கொடுக்காத உங்களோட முசீபத் இன்னை வயல்ல விளங்குது. அல்லாஹ் சாட்டி இருக்கிறான். ஜகாத் கொடுக்க இல்ல, சரியா பதுக்கி வச்சீங்க நெல்ல, இன்னைக்கு முழு சமூகம் அனுபவிக்குது. யாராவது சொன்னா நீங்க எதிர்த்து பேசுவீங்க, உங்களுக்கு அது மட்டும் தான் தெரியும். நிர்வாகத்தில் இருக்கிறீங்க, வட்டி எடுக்கிறீங்க, போய் பேங்க்ல லோன் எடுக்கிறீங்க, ஆனா நீங்க பெரிய ஆள் ஊருக்கு. உங்களுக்கு யாராவது சொன்னா நீங்க தாங்க மாட்டீங்க. உங்களோட பெரிய பிரச்சனை அதுதான். உங்களுக்கு யாராவது உலமாக்கல் மார்க்கம் சொல்லி தந்தா நீங்க செய்யக்கூடிய முதல் வேலை அவரை பள்ளியை விட்டு விலக்குறது.
ஊரை விட்டு நீக்கிறது, நீங்க முழுதையும் செய்யணும். கண்ணியமிக்க சகோதரர்களே, உள்ளம் உறுதி அடையணும் இஸ்லாத்துல. போலிகளும் நயவஞ்சகர்களும் முனாஃபிக்குகளும் எப்ப ஊரை ஆளத் தொடங்குவாங்களோ இதை விட பல ஃபித்னாக்களுக்கு நாங்கள் முகம் கொடுக்க வரும். இரண்டாவது அம்சம் தான் துவா. மூன்றாவது அம்சம் முன்னோர்களுடைய வரலாறுகளை படிக்க வேண்டும். மூன்றாவது அம்சம் முன்னோர்களுடைய வரலாறுகளை படிக்க வேண்டும். முன்னோர்களுடைய வரலாறுகள் என்றால் என்ன? அதாவது அல்லாஹ் நபி அவர்களை பார்த்து குர்ஆனிலே சொல்கிறான், وَقُلًّا نَقُصُّ عَلَيْكَ مِنْ أَنْبَاءِ الرُّسُلِ مَا نُثَبِّتُ بِهِ فُؤَادَكَ. நபியே, உங்களுக்கு இதற்கு முன்னால வந்த ரசூல்மார்களுடைய செய்திகள் எல்லாம் உங்களுக்கு சொல்றோம். ஏன் தெரியுமா? உங்களோட உள்ளத்தை உறுதிப்படுத்து. நல்ல லீவ்ல இருக்கிறோம் அல்ஹம்துலில்லாஹ். இப்ப லாக்டவுன் நீடிச்சிருக்குது, நீடித்து கொண்டே இருக்குது. என்னத்துக்கு நீடிச்சிருக்குது? படிக்கிறதுக்கு, ஓதுறதுக்கு, அமல் செய்யறதுக்கு. இந்த இன்றைய நாள்ல தொடங்கினாலும் சரி, இந்த லாக்டவுன் துறக்க முந்தி இந்த நபிமார்களுடைய வரலாறுகளை வாசி. அல்லாஹ் நபிக்கு சொல்றான், ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துடைய வரலாறு, நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துடைய வரலாறு, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய வரலாறு, மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய வரலாறு, ஈசா அலைஹிஸ்ஸலாத்துடைய வரலாறு, சாலிஹ் அலைஹிஸ்ஸலாத்துடைய வரலாறு, ஹூத் அலைஹிஸ்ஸலாத்துடைய வரலாறு. ஒரு நபியுடைய வரலாறையாவது சரியாக படித்தால் உள்ளம் உறுதியடையும். அதிலும் விசேடமாக 5 ரசூல்மார்களுடைய வரலாறு, உலுல் அஸ்ம், நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாறு, ஹஸ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய வரலாறு, ஹஸ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய வரலாறு, ஹஸ்ரத் ஈசா அலைஹிஸ்ஸலாத்துடைய வரலாறு, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வரலாறு. இந்த 5 பேருடைய வரலாறையும் படித்தால் உள்ளம் உறுதி அடையும். அல்லாஹ் குர்ஆனில் நபி அவர்களை பார்த்து சொல்கிறான், நபியே, وَقُلًّا نَقُصُّ عَلَيْكَ مِنْ أَنْبَاءِ الرُّسُلِ. நபியே, உங்களுக்கு ரசூல்மார்களுடைய செய்திகள் எல்லாம் சொல்லித் தருகிறோம். ஏன் தெரியுமா? மா நுஸப்பிது பிஹி ஃபுஆதக், உங்களோட உள்ளத்தை உறுதிப்படுத்துறது.
உங்களோட உள்ளத்தை உறுதிப்படுத்துறது. உள்ளம் உறுதி அடையணுமா? நியூஸ் பார்த்து வேலை இல்லை. நாளாந்தம் செய்தி பார்க்கிற சிலர்களுக்கு மணித்தியால செய்தி ஃபர்து ஆயின், அரை மணித்தியாலது செய்தி பார்க்கிற, செய்தியை பரப்புறது, உண்மை பொய் ஒன்றும் பார்க்கிறது இல்லை. உண்மையான செய்தி குர்ஆனுக்குள்ள இருக்கு. இன்றைக்கு நீங்க 2 நாள் டைம் எடுங்க, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் சம்பந்தமான 25 ஆயத் குர்ஆன்ல இருக்கு, படிச்சு முடிங்க. இன்னும் 2 நாள் எடுங்க, நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துடைய சம்பவத்தை படிச்சு முடிங்க. தேடி பாருங்க வரலாற்று மனிதர்கள், உண்மையான வரலாறுகள். ஈசா அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாறு எப்படி வானத்துக்கு உயர்த்தப்பட்டார், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வரலாறு படிக்க படிக்க உள்ள உறுதி அடையும். இது சகோதரர்களே மூன்றாவது அம்சம். நாலாவது அம்சம், தெரிந்த அறிவை கொண்டு அமல் செய்தல். என்ன அறிவு என்னிடம் இருக்கு? குர்ஆன் சம்பந்தமான அறிவு, ஹதீஸ் சம்பந்தமான அறிவு, திக்ர் சம்பந்தமான அறிவு, சதக்கா சம்பந்தமான அறிவு. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், وَلَوْ أَنَّهُمْ فَعَلُوا مَا يُوعَظُونَ بِهِ لَكَانَ خَيْرًا لَهُمْ وَأَشَدَّ تَثْبِيتًا. நாலாவது அம்சம், وَلَوْ أَنَّهُمْ فَعَلُوا مَا يُوعَظُونَ بِهِ, அவர்களுக்கு சொல்லப்பட்ட உபதேசிக்கப்பட்ட விடயங்களை அவர்கள் அமல் செய்தார். وَلَوْ أَنَّهُمْ فَعَلُوا مَا يُوعَظُونَ بِهِ, அவர்களுக்கு உபதேசம் செய்யப்பட்ட விடயங்களை அமல் செய்தால் லகான அஷத்த தஸ்பீதா, அது உள்ளத்தில் உறுதியை தரும். உதாரணமா ஜும்மாவுடைய நாள், ஜும்மா இல்லைன்னு தெரியும், அதற்காக ரோட்ல சுத்தி திர்றதா? ஜும்மா இல்லைன்னு தெரியும், அதற்காக சாப்பாட்டுக்கு போறதா? ஜும்மாவுடைய நேரம் கண்ணியமான நேரம். குடும்பத்தை சேர்த்து வச்சு வீட்டுல கஹ்ஃப ஓதி குர்ஆன ஓதி எவ்வளவு அமல் செய்யலாம். வெள்ளிக்கிழமை என்று நாடுதான் தடை செய்திருக்கிறது குத்துபாவை ஜும்மாவை என்றால் அல்லாஹ் தடை செய்யவில்லை. வீட்டுல செய்யலாம், யாரும் தடை செய்யல. வீட்டுல மனைவி மக்கள் உட்கார்ந்து செய்யறது, அமல் செய்யறது. வெள்ளிக்கிழமை அசருக்கு பிறகு துவா கபூல் ஆகிற நேரம், குடும்பம் இருந்து துவா செய்யறது.
அப்ப ஏவப்பட்ட விடயங்களை அவர்கள் செய்தால் அவர்களுடைய உள்ளம் உறுதி அடையும் அல்லாஹ் சொல்கிறார். இது நாலாவது அமல். ஐந்தாவது அமல் தான் சகோதரர்களே, நல்ல நண்பர்கள் தேவை. வாழ்க்கையில் மிக முக்கியமான அம்சம் நல்ல நண்பர்கள். நல்ல நண்பர்கள் கிடைக்கலன்னு வைங்க, இருக்கிற ஈமானும் இல்லாம போயிடும். அலி ரலியல்லாஹு அன்ஹு சொல்லுவார்கள், ரெண்டு செருப்பு ஒரு நாளும் மாற முடியாது. இதுவரைக்கும் எல்லா டிசைனும் வந்துட்டு இந்த டிசைன் வரல. பச்சை செருப்பு செவத்த செருப்பு போடுறல்ல யாரு. ஒரு செருப்பு கொட்டான், ஒரு செருப்பு நீட்டம், இன்னும் இந்த டிசைன் வரல. முழு டெனிமையும் பிச்சாச்சு, டி ஷர்ட்டை பிச்சு முடிஞ்சு முடியல எல்லாம் எல்லா டிசைனும் வந்துட்டு இந்த டிசைனும் வரல. ரெண்டு செருப்பு ரெண்டு கலர் டிசைன் வந்திருக்குதா? ஒரு செருப்பு நீளம், ஒரு செருப்பு கட்டை வரல. அதனால அலி ரலியல்லாஹு அன்ஹு கவிதையில சொன்னார்கள், ஒருவரை நீங்கள் அளவிட வேண்டும் என்றால் எவ்வாறு ரெண்டு செருப்பு ஒன்றாக இருக்குமோ அது போன்றுதான் ஒருவனும் அவருடைய நண்பனும் இருப்பார். நண்பனை பார்த்து முடிவெடுக்கலாம் இவன் எப்படிப்பட்டவன். அதனாலதான் அல்லாஹ் எங்களுக்கு இந்த ஃபித்னாவுடைய நேரம் அல்லாஹ் எங்களுக்கு சொல்லித் தரக்கூடிய முக்கிய அம்சம் என்ன தெரியுமா? சூரா கஹ்ஃபிலே வஸ்பிர் நஃப்ஸக மஅல்லதீன யதுஊன ரப்பஹும் பில்கதாத்தி வல் அஷி யுரீதூன வஜ்ஹஹு வலா தஅது ஐனாக அன்ஹும் துரீது ஜீனத்தல் ஹயாத்தித் துன்யா. நபி அவர்களை பார்த்து அல்லாஹ் சொல்றார், நபியே வஸ்பிர் நஃப்ஸக், உங்களை பொறுமையாக வைத்துக் கொள்ளுங்கள். யாரோட? மஅல்லதீன யதுஊன ரப்பஹும் பில்கதாத்தி வல் அஷி, காலை மாலை அல்லாஹுவை அழைப்பார்களே இந்த நண்பர்களோடு இருந்து கொள்ளும். எதற்காக அல்லாஹ் அழைப்பார்கள்? யுரீதூன வஜ்ஹா, அல்லாஹுவை நாடி, அல்லாஹ்வோட பொருத்தத்துக்காக. இது எப்ப நடக்குதுண்டா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமிடம் வந்து இந்த பெரிய பெரிய காஃபிர்கள் இருக்கிறாங்களே, செல்வந்த காஃபிர்கள், இவங்கெல்லாம் சொல்றாங்க, முஹம்மத் உங்களோட பார்த்தா இந்த பிலாலும் இந்த அம்மாரும் இந்த சல்மான் இந்த சுஹைப் செல்வம் இல்லாத அடிமைகள் எல்லாம் உங்களோட சபையில் இருக்கிறாங்க, இவங்களை சபையை விட்டு அனுப்பும், நாங்க உங்களோட சபைக்கு வாரோம். செல்வந்தர்கள் தலைவர்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யோசித்தாங்க, கொஞ்சம் அனுப்பிட்டு இவங்களை எடுப்போமா? அல்லாஹ் ஆயத்திறக்கினான், நபியே இந்த வேலை செஞ்சிராதீங்க. வஸ்பிர் நஃப்ஸக் மஅல்லதீன யதுஊன ரப்பஹும் பில்கதாத்தி வல் அஷி. காலை மாலை யார் ரப்பை அழைக்கிறார்களோ இவங்களோட இருங்க. அவங்க தாழ்ந்தவர்கள் அல்ல, அவர்கள் குறைந்தவர்கள் அல்ல. செல்வத்தில் குறைந்தவர்களாக இருக்கலாம், பணத்தில் குறைந்தவர்களாக இருக்கலாம், அவர்கள்தான் உயிரோட்டம் உள்ள மூமீன்கள். கண்ணியமிக்க சகோதரர்களே, எங்கட நண்பர்கள் யார்? எங்கட நண்பர்கள் யார்? எந்த அளவு நண்பன் வைத்திருக்கிறோம் தெரியுமா? நாங்க எங்கட கபரடிய கூட வராத நண்பன் தேவையா? எங்களை விட மடேன் யார் இருக்கிறார்? எங்களோட நண்பர்களுக்கு செலவழிக்கிறோம், நண்பர்களுக்கு அள்ளி எறிகிறோம். பார்த்தா எவ்வாறான நண்பன் என்றா ஒரு துவா செய்ய லாய்க்கில்லாத நண்பன். சகோதரர்களே, ஐந்தாவது அம்சம் முக்கியமான அம்சம். எவ்வாறு பூவோட சேர்ந்து நாரும் மணக்குமோ, பூவோட சேர்ந்து எது மணக்கும்? நாரும் மணக்கும். இதே போலதான் யாரோடு சேர்கிறோமோ அது போன்று மாறுவோம்.